Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தேன் போன்ற சுவையில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு காட்ட போகிறேங்க. பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறேன். இன்றைக்கி புளி நம்ம ஊற போட்டுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸில் ஒரு 4 பேருக்கு தாங்க குழம்பு வைக்கிறேன். பாருங்கள், இதில் போட்டுட்டு வெந்நீர் வந்து கொதிக்க வச்சது. அப்போ தான் புளி ஈஸியாக கரைக்க முடியும். இதில் ஊற்றிக்கலாம். அது நல்லா ஊறணுங்க. புளி ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதுலேயே வந்து குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேருங்க. சால்ட்டு போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இதில் ஊற வச்சிடலாம். குழம்புக்கு போட தேவையில்லை இதில் போட்டுட்டிங்கன்னா. ஏன்னா வந்து உப்பு வந்து தனியாக போட்டிங்கன்னா புளிப்பு மட்டும் தனியாக தெரியுங்க. அதனால் இதில் மீன் குழம்புக்கும் சரி புளி குழம்புக்கும் சரி இதே மாதிரி ஊற வச்சுருங்க வெந்நீரில். சீக்கிரமாக கரைச்சிடலாம். நம்ம சமையலை ஆரம்பிக்க போகிறோம். புளிக்குழம்புக்கு தேவையானது பார்த்துக்கலாங்க. இது 2 நாட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய், தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், தனி மல்லித்தூள் 2 ஸ்பூன் வச்சுக்கிட்டேங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். தாளிக்கிறதுக்கு வெந்தயம், பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட மாட்டேங்க. அது தனி டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் அது போட மாட்டேன். பாருங்கள், புளி வந்து அரிசி கழுவுறோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு தண்ணி, அதை வந்து கத்திரிக்காயை போட்டு வச்சிங்கன்னா கருத்து போகாது. ஃபஸ்ட்டு நல்ல தண்ணியில் அலசிட்டு அதுக்கு பிறகு இந்த அரிசி தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டிங்கன்னா வாழைப்பூ, கத்திரிக்காய், வாழைத்தண்டு இதெல்லாம் போட்டு போட்டு வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் கருத்து போகாமல் அப்படியே இருக்குங்க. இது வந்து ரெண்டாவது தண்ணியில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க தேவையான அளவு. நல்லெண்ணெயில் புளிக்குழம்பு மீன் குழம்புலாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். மற்ற குழம்புலாம் வேணால் ஆயிலில் செஞ்சிக்கலாம், சாதாரண சன்ஃப்ளவர் ஆயிலில். இந்த அளவு தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது பொன்னிறமாக வெடித்து வரணும். இப்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த கத்திரிக்காயை போட்டு கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. கத்திரிக்காய் வந்து கலர் மாறி வந்துருக்கு பாருங்கள். புளிக்குழம்புல மட்டும் கத்திரிக்காயை வதக்காமல் போட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் வேகாது. அதனால் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த பாருங்கள் கலர் மாறி வந்துருச்சு. முருங்கைக்காய் போட்டு ஒரு 2-3 செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ குழம்பு பொடியை போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 செகண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ புளி கரைச்சி வச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கலாங்க. நம்ம இதுலேயே புளியிலேயே உப்பு போட்டாச்சு, அதனால் போட தேவையில்லை. குழம்புல மறந்துட்டு போட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க. இந்த காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்தோன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டு இறக்கிட வேண்டியதுதான். இந்த காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம அப்புறம் பார்க்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வெந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக பாருங்கள் தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றணும். இந்த அளவு தான். குழம்பு 4 பேருக்குங்கிறதுனால இது போதுங்க. ஒரு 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 குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் ஊற்றினா போதும். அதில் தேங்காயில் ஒன்றும் போட வேண்டியதில்லை. தேங்காய் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரணுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து 4 பேர் சாப்பிட்லாம், 2 பேர் சாப்பிட்லாங்க. 2 வேளைக்கு சூப்பராக இருக்குங்க குழம்பு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அருமையாக இருக்குது. பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் தேன் போன்ற சுவையில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். Thank you.